இன்றைக்கு இரண்டாம் கட்டமாக விடுபட்ட மகளிருக்கு கலைஞர் உரிமை தொகையை வழங்குகிறார், சென்னையில் துவக்கி வைக்கிறார். தமிழ்நாடெங்கும் கலைஞர் உரிமை தொகை பெறுகின்ற மக்கள் பேரன்போடு, இது எங்கள் அண்ணன் தளபதியார் தந்த பணம், எங்கள் அப்பா தந்தை தந்த பணம் என்று, ஸ்டாலின் பணம் என்று வாங்கிக் கொள்கிறார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு நிகழ்வும். நம் நலம் காக்கும் ஸ்டாலின், நம்மை காக்கும் ஸ்டாலின், இலவச விடியல் பயணம், இது ஸ்டாலின் பயணம். எந்த பஸ் வருதுன்னு கேட்டால் ஸ்டாலின் பஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆயிரம் ரூபாய் வாங்கி இந்த மக்கள் என்ன செய்ய முடியும்னு கேள்வி பண்ண அரசியல் கட்சிகள் மத்தியில் அந்த ஆயிரம் ரூபாயில் ஒரு மாத சிலிண்டர் வாங்கிடலாம், இருபத்தி கிலோ அரிசி வாங்கிடலாம். அரிசி கூட நாம் இலவசமாக கொடுத்தாலும் அதை விட நல்ல அரிசி மக்கள் எந்த பணக்காரன் இருக்கானோ அவனே மாதிரி நம்மளும் சாப்பிடணும், அவரே மாதிரி சாப்பிடணும்னு நினச்சா அதுக்கேற்ற அரிசி வாங்கி சாப்பிட்லாம். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு இலவச பஸ்ஸு, இலவச மிதிவண்டி எல்லாமே இலவசமாக கொடுத்தோம். அந்த மக்கள் மத்தியில், பெண்கள் மத்தியில் நமக்கான உரிமையை தந்த தளபதியார் அவருடைய ஆட்சி தொடர வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் தீய சக்திகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் மீது சே சேற்றை வாரி வீசுகிறார்கள். வீசுபவர்களுக்கு தலைவர் அவர்கள் தக்க பதிலடி கொடுத்து கொண்டே இருக்கிறார்.